மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டம் ஜெயேந்திரர் சரஸ்வதி பள்ளி கல்லூரி இருக்கக்கூடிய டெக்ஸ்டூல் சாலை, அதை போலவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களுக்கு செல்லக்கூடிய அந்த முதன்மை சாலை நீண்ட நெடுங்காலமாக அந்த சாலை மிக பழுதடைந்திருக்கிறது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே போடப்பட்ட சாலை, அதற்கு பிறகு அந்த சாலை புதுப்பிக்கப்படவில்லை. நான் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து அந்த சாலையை டெக்ஸ்டூல் அந்த சாலையை உடனடியாக புதுப்பித்து தர வேண்டும் என்று பத்துக்கும் மேற்பட்ட முறை மாநகராட்சியினுடைய ஆணையாளர்கள், இதற்கு முன்பு இருந்த திரு விஜய் கார்த்திகேயன் அவர்களையும் தற்போது இருக்கக்கூடிய ஆணையாளர் அவர்களையும் நேரடியாக இந்த பகுதியினுடைய பொதுமக்களுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று பல முறை நான் கடிதம் கொடுத்திருக்கின்றேன். கடிதம் கொடுத்ததோடு மட்டுமின்றி தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றேன். கடந்த மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து அந்த சாலை அமைப்பதற்கு பல்வேறு முறை கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக மாநகராட்சியினுடைய சீர்கேடுகளை வலியுறுத்தி நிர்வாக தோல்வியை கண்டித்து நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டங்களிலும் இந்த சாலை உடனடியாக அமைக்கப்பட வேண்டும், அந்த பகுதியிலே அந்த ஜெயேந்திர சரஸ்வதியினுடைய கல்லூரி பள்ளி அந்த சாலை, அதாவது கல்லூரியினுடைய பள்ளியினுடைய மாணவ மாணவியர் அத்தனை பேரும் ஆயிரக்கணக்கிலே வந்து செல்லக்கூடிய அந்த சாலை. ஆகவே அந்த சாலையினால் நிறைய விபத்துகள் ஏற்படுகிறது என்பதெல்லாம் எடுத்துச் சொல்லியும் கூட அந்த சாலை நீண்ட காலமாக அமைக்கப்படாமல் இருந்தது. தற்போது நாற்பத்தி ஆறு லட்சம் ரூ சுமார் நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் அந்த சாலைக்கென்று நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் வெகு விரைவிலே நடைபெறவிருக்கிறது. அந்த சாலை எட்நூறு மீட்டர், சுமார் எட்நூறு மீட்டர் நீளமும் ஒரு ஐந்தடி ஐந்து மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு சாலையாக அமைக்கப்படவிருக்கிறது. அந்த சாலையை நேரடியாக பார்ப்பதற்காக நான் அந்த பகுதிக்கு வருகை தந்தேன். இது எதற்காக சுட்டி காட்டுகிறோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக வலியுறுத்தப்பட்டதற்கு பிறகு இன்னும் கூட அந்த சாலை அமைப்பதிலே காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. மாநகராட்சியினுடைய ஆணையாளர் மட்டுமல்ல, தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கூட பல முறை வினாக்களாக நான் அந்த சாலை உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வினாக்களாக கூட அந்த சாலை பற்றி நான் எழுதி கொடுத்திருக்கின்றேன். ஆகவே விரைவில் அந்த சாலை அமைப்பதற்குண்டான முயற்சிகள் எடுப்பதாக மாநகராட்சி நிர்வாகம் என்னிடத்திலே உறுதியளித்திருக்கிறது. குறித்த காலத்திற்குள்ளாக, மிக மிக குறுகிய காலத்திற்குள்ளாக அந்த சாலை பணிகள் உடனடியாக அந்த பணிகள் நடைபெற வேண்டும். அந்த பணிகள் உடனடியாக துவக்கப்படவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த சிங்காநல்லூர் பகுதியினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே பகுதி செயலாளர் எஸ் எம் சாமி அவர்களும், அதே போலவே இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் பாபு பூவிந்தன் அவர்கள், அருகில் இருக்கக்கூடிய அறுபதாவது வட்ட செயலாளர் காயத்ரி பாலன் உள்ளிட்டு இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த சாலை அமைப்பதற்கு இன்னும் காலதாமதமானால் பொதுமக்களை திரட்டி வெகு விரைவிலே போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே மாநகராட்சிக்கு எச்சரிக்கையாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கருமாரியம்மன் லேஅவுட் பகுதியில், அதே பகுதியில் அந்த டெக்ஸ்டூல் சாலை, அந்த ஜெயேந்திர சரஸ்வதியினுடைய அந்த பள்ளியினுடைய சாலைக்கு அருகில் கருமாரியம்மன் கோவில் லேஅவுட் பகுதியில் அந்த சந்திப்பில் டன் கணக்கில் குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. அந்த குப்பைகள் பிண பிண வாடை அடிக்கிறது. அந்த அளவுக்கு மிக மிக மோசமாக தேங்கி கிடக்கிறது. இதை உடனடியாக சீர்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும் என்று நான் கூறியிருக்கின்றேன். அதே மாதிரி அந்த சாலையில் வந்து தெருவிளக்குகள் அனைத்துமே எரியாமல் அந்த சாலையே இருளில் மூழ்கி கிடக்கிறது. அது குறித்தும் மாநகராட்சியினுடைய அதிகாரிகளிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த எஸ்ஐஹெச்எஸ் காலனி பகுதி, ஒண்டிப்புதூர், நீலிகோணாம்பாளையம் இந்த பகுதி முழுக்க மக்கள் பயன்படுத்துவதற்காக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் எங்களது அன்பு தலைவர் தமிழக முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகளை அமைப்பதற்காக சுமார் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் முதல் கட்டமாக நிதி ஒதுக்கி அதற்குண்டான அடிப்படை பணிகளை எங்களது அன்பு தலைவர் தளபதி அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருந்த அன்பு தலைவர் தளபதி அவர்களும் இந்த உயர்மட்ட மேம்பால பணிகளை விரைவுபடுத்துவதற்காக அந்த சாலைகளை எல்லாம் மாநகராட்சியின் மூலமாக மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இருந்த அந்த சாலைகளை நெடுஞ்சாலைத்துறைக்கு மாற்றம் செய்து மாநகர் மன்றத்தில் ஒப்புதல் தீர்மானம் கொடுக்கப்பட்டது. ஒரு ஆறு மாதம் எங்கள் ஆட்சி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் தான் அந்த வேலை நடந்தது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இப்பொழுது ஆறாண்டு காலத்திற்கு மேலாக அந்த ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் அனைத்துமே இன்றைக்கு கிடப்பிலே போடப்பட்டு கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றன. அந்த மேம்பால பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டும். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது மாரடைப்பு போன்ற உடனடியாக நோய்கள் ஏற்பட்டு அவசர சிகிச்சைக்காக மக்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றாலும் கூட ஆம்புலன்ஸ் கூட அந்த எஸ்ஐஹெச்எஸ் காலனிக்கு வருவதற்கு மிக மிக சிரமமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் எல்லா இடத்துலையுமே ரயில்வே கேட் இருக்கு. ஆகவே உடனடியாக இந்த சரி செய்யணும்னு சொல்லி, அது மட்டுமல்ல இந்த பகுதி வளர்ச்சி பணிகள் அனைத்துமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்ஐஹெச்எஸ் காலனி பகுதியில் மேம்பால பணிகள், அதாவது பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள் தொடங்கப்படவில்லை. ஒரே காரணம் இந்த ரயில்வே ரயில்வே சாலை இருக்கின்ற காரணத்தினால தான் இப்படி பல பிரச்சனைகள் இந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை விரைவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி, இந்த பணியை தொடங்க வேண்டும் என்று சொல்லி கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் அதை போலவே எங்களது தோழமை கட்சிகள் சார்பிலும் பல முறை நாங்கள் போராட்டத்தை நடத்திட்டோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை செய்திருக்கின்றோம். அதே மாதிரி இந்த பாலத்துக்கிட்டேயே ரெண்டு முறை போராட்டம் பண்ணிக்கிறோம். பல முறை போராட்டங்கள் நடத்தி கைது செய்யப்பட்டும் கூட இன்னும் அந்த பணிகள் நடைபெற்ற பாடில்லை. கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது அதாவது மே மாதம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக எங்களது கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றதற்கு பிறகு மே மாதத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு மாதத்திலேயே ஒரு போராட்டத்தை அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒரு போராட்ட போராட்டத்தை நடத்தினோம். அப்படி அந்த போராட்டம் பண்ணி நாங்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டு ஒரு நாள் முழுக்க வைத்திருந்து மாலை மாலை நேரத்தில் அப்போ வந்து எங்களை வந்து விடுதலை பண்ணாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்தவன் ஒரு சுவரொட்டி அடிச்சு ஒட்டினான். மேம்பால வேலை தொடங்க போகிறோம், இதை தெரிஞ்சுட்டு எம்எல்ஏ வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாருன்னு கூட அப்படிப்பட்ட சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு அந்த சுவரொட்டி ஒட்டி? கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதம் அதிமுகனுடைய அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எப்பவெல்லாம் நாங்கள் போராட்டம் நடத்துகின்றோமோ அப்போவெல்லாம் வந்து சப்பை கட்டு கட்டுகின்ற பணியில இங்க இருக்கக்கூடிய இந்த முழுக்க முழுக்க இந்த பாலம் நிற்பதற்கு யார் காரணம்னு கேட்டால் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி. இந்த மாவட்டத்தில் எந்த பணிகள் வளர்ச்சி பணிகள் தடைபட்டாலும் அந்த பணிகளை சரி செய்யக்கூடிய, அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்து அந்த பணிகளை தொடங்க வைக்கக்கூடிய கடமை அந்த உள்ளூர் அமைச்சருக்கு இருக்குது. ஆனால் நம்ம அமைச்சர் வந்து பண்ணியிருக்காரான்னு கேட்டால் எஸ்பி வேலுமணி அது போன்ற பணிகளை செய்யவில்லை. முழுக்க முழுக்க இந்த மேம்பால பணி தடைபட்டிருப்பதற்கு காரணம் இந்த அதிமுக அரசு தான். இதுக்கு பின்னாடி நேற்றைய இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட சம்பந்தப்பட்ட இந்த அணுகு சாலை அமைப்பதில் பிரச்சனை ஏற்பட்டுத்தான் நீதிமன்றத்திலே தடையாணை பெற்றிருக்கிறார்கள். அது தொடர்பாக இந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு கூட அந்த வழக்கு தொடுத்திருக்கக்கூடிய அந்த நில உரிமையாளரிடத்திலே நான் தொடர்பு கொண்டு பேசினேன். அப்ப பேசின பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய ஆணை பிப்ரவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதமே நீ நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து விட்டது. அதாவது குறித்த ஒரு தொகையை ஒரு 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 தொகையை நிர்ணயம் செய்து இந்த தொகைக்கு அதாவது இட உரிமையாளர்களும் அதை போலவே தமிழக அரசும் அதாவது மாவட்ட வருவாய்த்துறையும் இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி உடனடியாக அந்த பணி, அதாவது சம்பந்தப்பட்ட அந்த இல இட உரிமையாளர்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நீதிமன்றமே உத்தரவு போட்டுது. எப்போ உத்தரவு? பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் உத்தரவு போட்டும் கூட பிப்ரவரின்னு இன்னைக்கு என்ன மாதம் ஆச்சு? ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த ஒன்பது மாத காலமாக இந்த பணிகள் அனைத்துமே தடைபட்டு இருக்கின்றன.
நில நிர்வாக ஆணையராக இருக்கக்கூடிய சென்னையில் நில நிர்வாக ஆணையராக இருக்கக்கூடிய ஜெயக்கொடி அந்த ஃபைலை வந்து அந்த கோப்புகளை அப்படியே கிடப்பில் போட்டிருக்கார். இதே மாவட்ட வருவாய் அலுவலராக இருந்த கற்பகம் என்ற ஒரு அதிகாரி சென்னையில் நில நில நிர்வாக துணை ஆணையராக இருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா இந்த பணிகளை செய்யக்கூடாது என்று தடுத்து நிறுத்தி இருக்கிறார். நெடுஞ்சாலைத்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செயலிழந்து கிடக்கின்ற அனைத்து துறவிகளில் அனைத்து துறைகளிலும் தோல்வியை கண்டிருக்கின்ற இந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மக்களை ஏமாற்றுகிற கபட நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தொகுதி முழுக்க குறை கேட்கும் முகாம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக பணி. ஆகவே இந்த மேம்பால பணிகளை உடனடியாக இந்த அரசு உடனடியாக தொடங்க வேண்டும். நெடுஞ்சாலைத்துறையும் இந்த அரசும் உடனடியாக தொடங்குவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி முயற்சிகள் மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி தொடர் போராட்டங்களை நடத்துவதற்கு எங்களது கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம், அதை போலவே இந்த பகுதியைச் சேர்ந்த நாங்களும் அதற்குண்டான முழு முயற்சியில் இறங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது சம்பந்தப்பட்ட இட உரிமையாளர்களையும் அதிகாரிகளையும் வைத்து பேசினா நீதிமன்றத்தினுடைய ஆணையை பின்பற்றினாலே இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆனால் அந்த ஆணையை கூட பின்பற்றாமல் ஒரு கோமாளித்தனமான அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களை பெரிதும் பாதிக்கின்ற அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மெத்தன போக்கை, இந்த கவனக்குறைவை இந்த அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். உடனடியாக இந்த பணிகளை தொடங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் விரைவிலே போராட்டம் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.